அல்லாஹூ தால அவனுடைய அடியார்கள் நம்மை சிரமப்படுத்தி வேதனைப்படுத்தி கண்டித்து அவன் சந்தோஷப்படுவதில்லை நபிமார்கள் அல்லாஹுடைய தூதர் அழகிவ செல்லும் அவர்களை மக்கள் சூனியக்காரர் என்று சொன்னார்கள் வைத்தியக்காரர் என்று சொன்னார்கள் பொய்யர் என்று சொன்னார்கள் நபி சொல்லு அழகி செல்லும் மக்காவிலே காபாவிலே அல்லாஹுவை தொழுது கொண்டிருக்கும் போது ஒட்டகத்தின் குடலை கொண்டு வந்து அவர்கள் மீது போடுகின்றார்கள் நகரத்திலே ரசூல் லாஹி சொல்லு அழகிய அவர்களுடைய உடல் எல்லாம்

ஆறுதல் கொடுப்பவராக துணை நிற்பவராக இருந்த ஹதிஜா ரது அல்லாஹு அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை என்றாலும் உன்னை பாதுகாப்பேன் என்று தனக்கு முழு ஆதரவு கொடுத்துக் கொண்டிருந்த சிறிய தந்தை அபு தாலி இருவரும் ஒரே ஆண்டிலே இறந்து விடுகின்றார்கள் ஆதரவற்றவர்களாக அந்த ஆண்டிலே துக்க ஆண்டு என்று வரலாற்றிலே அழைக்கப்படுகின்ற அளவுக்கு அவ்வளவு துக்கத்தை சந்தித்தார்கள்